இப்போ இது இறந்துட்டாங்க அப்படின்னாவே ஒரு டைம் தெரியலம்பாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த 8ஆம் பாவத்தில் அப்படிங்கிற நேரத்தில் தான் ஒரு சில பேர் நம்ம இறந்துருப்பாங்க. அப்போ மிருகசீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் இறந்தாங்கன்னா 11 நாள் வரைக்கும் அந்த ஆன்மா வந்து இங்கே கிளி இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த ஆன்மா பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அவங்க அப்பா தவறிட்டாரு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கும், அம்மா தவறிட்டாங்கன்னா 6 மாதத்துக்கும், சகோதரர்கள் இறந்துட்டாங்கன்னா 3 மாதத்துக்கும். vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. ஜோதிட சம்பந்தம் vaasthu நம்மளுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் பார்க்கும். ஆனால் இது வந்து அதாவது இறந்துட்டாங்க, ஒருத்தர் தவறிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து என்னென்ன நம்ம வந்து விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்த்து செய்கிறது தான் இது. இதுக்கு பேர் அடைப்பு விஷயங்கள் அல்லது தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அதனோட திதிகள், அப்போ அதாவது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு வந்து நட்சத்திரத்தை பார்த்து நாம் வந்து பிறந்தநாள் கொண்டாடுறோம்ல, சேம் அதே மாதிரி இறக்குறவங்களுக்கு திதிகளை பார்த்து தான் நம்மளுக்கு வந்து அந்த திதி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்து தான் அந்த நாட்களை பார்த்து அடுத்த மாதமோ அடுத்த வருடமோ அது மாதிரி நாட்களை பார்த்து தான் நம்ம கும்பிடணும். அது வந்து வளர்பிறையில் வர்ற எந்த திதி, ஒரு சதுர்த்தி திதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சதுர்த்தி திதினா அடுத்த வளர்பிறையில் அதே மாதத்தில், இப்போ இன்றைக்கி ஒரு மாசி மாதம் இருக்குது, சதுர்த்தி திதி இருக்குது அப்படின்னா வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கிட்டு தான் அப்போ வளர்பிறை சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி திதி மாசி மாதம் அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கணும். இந்த மாசி மாதம் அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு உண்டான நம்ம சாமி கும்பிட்றத நாம் ஒரு வருஷம் வருஷாந்திரம் கும்பிடுவாங்க, அல்லது நம்ம வந்து 30 நாள் கும்பிடுவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து சரியாக நம்ம பண்ணிக்கணும், சரிங்களா? அப்போது நம்ம எந்த டைமு அப்படிங்கிறத பார்த்து குறித்து வச்சுக்கிட்டு தான் நம்ம பண்ணணும், சரிங்களா? இப்போ இது இறந்துட்டாங்க அப்படின்னாவே ஒரு டைம் தெரியலம்பாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த 8ஆம் பாவத்தில் அப்படிங்கிற நேரத்தில் தான் ஒரு சில பேர் நம்ம இறந்துருப்பாங்க. அப்போ 3, 4 அல்லது 8, 12 இது மாதிரி விஷயங்களில் தான் நம்மளுக்கு வந்து அந்த டைம் டியூனிங், அந்த டைம் டியூனிங்கில் தான் அவங்க கண்டிப்பாக இறந்துருப்பாங்க அப்படிங்கிற அந்த நேரத்தை எடுத்து நாம் அவங்ககிட்ட சொல்லிடணும். அவங்க டைம் சொன்னாங்கன்னா ஓகே, அது மாதிரி ஓகே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த நிமிஷ கணக்கு அந்த 35லேருந்து கிட்டத்தட்ட 30லேருந்து 35லேருந்து 40க்குள்ளே அந்த நிமிஷத்துக்குள்ளே நிறைய பேர் தவறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? இப்போ எடுக்கும்போது என்னென்னா அந்த குளிகை டைம் அப்படிங்கிறத மட்டும் விட்டுட்டு மீதி டைம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கிற டைம் சாமி கும்பிட்ற டைமு நம்ம சுக்ரன் ஓரையில் மட்டும் நமக்கு வந்து சாமி கும்பிடக்கூடாது. சுக்ரன் ஓரையை விட்டுறணும், அப்போ குளிகை நேரத்தை விட்டுறணும். இந்த ரெண்டு நேரத்தையும் இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடாது, குறித்து கொடுக்கக்கூடாது. அதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து டைம் வந்து குறித்து கொடுக்கணும். அப்போ சுக்ரன் ஓரையும் நம்மளுக்கு வந்து தவறு, சரிங்களா?
இது வந்து நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள். அது ஒவ்வொருத்தருக்கும் சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு நம்மளுக்கு வந்து வரைமுறைகள் இருக்கும், பழக்க வழக்கங்கள் இருக்கும். அது மூத்தவங்க என்ன சொல்கிறாங்களோ, அந்த ஊர் நாட்டாமல் பெரிய தலைகள் என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி செஞ்சுக்கிறது சிறப்பு. அதெல்லாம் நம்ம வந்து எதுவும் குழப்பக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கும், அது மாதிரி செய்கிறது. இன்னொன்று, அடைப்பு அப்படிங்கிற விஷயந்தான் நிறைய பேர்த்துக்கு குழப்பம். அப்போது இந்த நட்சத்திரங்கள் பாருங்கள், அவிட்ட நட்சத்திரம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களுக்கு 6 மாதம். இது வந்து நம்மளுக்கு 6 மாதம், சரிங்களா? அப்போது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு மட்டும் 4 மாதம். அப்போ கிருத்திகை உத்தர நட்சத்திரத்துக்கு 3 மாதமும், மிருகசீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் இறந்தாங்கன்னா 2 மாதமும் நம்மளுக்கு வந்து அடைப்பு இருக்கும். இந்த 2 மாதம் அடைப்பு விஷயங்கள் என்ன பண்ணணும்னா நட்சத்திரத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். கரெக்டாக ஒரு 32 செகண்டு, ஒரு 32 நாளிகையில் நம்மளுக்கு வந்து இறக்குறாங்கன்னா அந்த நாளிகையை கரெக்டாக பார்த்து நம்ம குறிச்சிட்டு போனால் நட்சத்திரம் மாறுதா, நட்சத்திரத்துக்கு முன்னாடி வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஒருத்தர் பிறத்துக்கு நம்மளுக்கு வந்து அந்த சந்தி, அதாவது நட்சத்திர சந்தின்னு வந்துடும். அதில் மாட்டிக்கிட்டாலும் இது நம்மளுக்கு வந்து தெரியாமல் போயிடும். அதனால் அக்யூரேட்டாக நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுதுன்னா டாக்டர் விஷயங்களோ அல்லது நம்ம இங்கே பார்க்குற விஷயங்களோ தெரிஞ்சதுன்னா முன்ன பின்ன நகர்த்தி பார்த்துக்கலாம். அதுக்காக தான் டைம் டியூனிங் பார்த்து நம்ம எடுத்தோம்னா இந்த நட்சத்திரங்கள் கரெக்டாக வந்துடும், சரிங்களா? 6 மாதத்துக்கு விளக்கு போடணும். அடைப்பு விஷயம்னா அவங்களோட பொருட்களை யாரும் உபயோகிக்கக்கூடாது. 6 மாதங்களுக்கு உபயோகிக்கக்கூடாது. அவங்களோட ஃபோட்டோ வச்சு அவங்களோட ஒரு துணிகளை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடணும். அதுதான் 6 மாதத்துக்கு ஒரு பித்தளை விளக்கு வாங்கி நம்ம 6 மாதத்துக்கு ஈவினிங் ஈவினிங்னா 6 மாதம் தொடர்ந்து ஈவினிங் ஈவினிங் ஆனால் நம்ம வந்து விளக்கு போடலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம், காலையிலையும் சாயந்தரமும் 2 நேரம் விளக்கு போட்டோம்னா நம்ம வந்து 3 மாதம் விளக்கு போட்டோம்னா கூட போதும். அப்போ 3 மாதம் விளக்கு போட்டோம்னா நம்மளுக்கு 6 மாதம் விளக்கு போட்ட மாதிரி நம்மளுக்கு ஆயிரும். அப்போ அது மாதிரி நம்ம தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? அப்போ இது நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு 6 மாதம் தொடர்ந்து போடுறாங்க. இப்போ நான் ஒரு இந்த உத்திராட நட்சத்திரம், இப்போ விசாக நட்சத்திரம் ஒரு இறந்துட்டாங்கன்னா 2 மாதம் தொடர்ந்து நம்ம 60 நாள் தொடர்ந்து போடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து 2 மாதம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 3 பேரோ அல்லது நம்ம வந்து ஒரு 7 பேரோ 5 பேரோ இவங்கெல்லாம் நம்ம ஒரு மாமச்சனை கூட சேர்த்திக்கணும். கூட சேர்த்திக்கிட்டு போய் ஆற்றுல நம்ம இந்த விளக்கை விட்டுட்டு அல்லது நம்ம வந்து அவங்களோட வேறு ஆளுங்களுக்கு கூட கொடுக்கலாம், சரிங்களா? வேறு ஆளுங்களுக்கு கொடுத்துட்டு கூட நம்ம வந்து ஆற்றுல விடுறது தான் சிறப்பு. ஆற்றுல விட்டுட்டு தலை முங்கி குளிச்சுட்டு வர்றது சிறப்பு. இதுதான் செய்யணும். அதே சமயத்தில் இந்த அடைப்பு ஆனோன்னையே விஷயங்கள் வந்து கருட புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, 11 நாள் வரைக்கும் அந்த ஆன்மா வந்து இங்கே கீழே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த ஆன்மா பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் 11 நாள் வரைக்கும், 11 நாளுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த எல்லா வீடெல்லாம் சுத்தம் பண்ணி நம்மளுக்கு வந்து எல்லாமே ஐயர் கூப்பிட்டு வந்து நம்ம எல்லாமே பூஜை பண்ணிட்டோம்னா பங்காளிகளோட தீட்டு முடிஞ்சிடும். பங்காளிகளோட தீட்டு முடிஞ்சிருச்சுன்னா அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த விஷயங்கள் இருக்கும். அவங்க மட்டும்தான் எங்கேயும் 6 மாதத்துக்கோ இல்லை எத்தனை மாதங்கள் அடைப்பு இருக்குதோ அந்த மாதத்துக்கு நல்லது கெட்டதில் கலந்துக்கூடாது. இப்போ இதே வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு இப்போ அவங்க அப்பா தவறிட்டாரு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கும், அம்மா தவறிட்டாங்கன்னா 6 மாதத்துக்கும், நம்ம சகோதரர்கள் இறந்துட்டாங்கன்னா 3 மாதத்துக்கும் நமக்கு வந்து எந்த மலை ஏறுறதோ அல்லது நம்ம வந்து விசேஷங்களை கலந்துக்கிறதோ இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? இது மாதிரி இருந்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயங்கள் நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போது இந்த அடைப்புங்கிற விஷயம் பெரிய விஷயங்கள் யாரும் பயந்துக்க தேவையில்லை, சின்ன விஷயந்தான். சரிங்களா? அதனால் வந்து அந்த 6 மாதம் கழித்து விளக்கை கொண்டு போய் ஆற்றுல விட்டுட்டு சாமி கொண்டு வந்தோம்னா தீர்ந்தது. சரிங்களா? பங்காளிங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. ஐயர் வந்துட்டு போயிட்டோன்னே எந்த தொந்தரவும் கிடையாது. சரிங்களா? இது மாதிரி தான் விஷயங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஏதாவது டவுட்டாக இருந்ததுன்னா இன்னொரு தடவை வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? மிக்க நன்றிகள், வணக்கம்.